ஓம் நம சிவாய. எல்லா வளமும் நலமும் பெற்று என் அன்பு கும்பராசி நண்பர்களும் தோழிகளும் பிள்ளைகளும் பெரியோர்களும் நலமோட வாழணும்னு எம்பெருமான் ஈஸ்வரனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோவில் வித்தியாசமா புதுசா ஆடி மாத ராசி பலனை பத்தி பார்க்க போறோம். இந்த மாசத்துல உண்மையா உங்களுக்கு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கு. ஏன்னா பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு அதிகமா கிடைக்க போகுது. அது மட்டும் இல்ல, அம்மனுடைய அருள் அற்புதமா கிடைக்க போகுது. அதனால உங்களால எப்பொழுதுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நேர்மறையா சிந்திக்க போறீங்க, நல்லா செயல்பட போறீங்க, உங்களுடைய ஆரோக்கியம் சூப்பரா இருக்க போகுது. அதனால நீங்க தொட்ட காரியமெல்லாம் வெற்றியாகும். அதனாலதான் சொல்றேன், இன்ப அதிர்ச்சியில் நீங்க திளைக்க போறீங்க, பணமழை கொட்ட போகுது. அதுக்கு முன்னாடி நம்முடைய நோய்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் கண்டிப்பா தொடர்பு உண்டு. அதனாலதான் நீங்களும் பயன்பெறணும். இந்த ஜோதிட பலனோட இந்த முக்கியமான பயனுள்ள தகவலையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விரும்புறேன். இன்னைக்கு நம்முடைய எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்லா பொருளையும் கலப்படம், கெமிக்கல் இப்படி கலந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த goodbaby இந்த நம்பரை பார்த்துக்குங்க, 9043688626. இவங்க பாரம்பரியமான பொருட்களை வச்சு ட்ரெடிஷ்னலான முறையில நிறைய ஹெல்த் சம்பந்தமான பொருட்கள் ஹோம்மேடாக தயாரிக்கிறாங்க. Weight loss powder, ABC malt, சத்து மாவு, சுத்தமான பசுமாட்டு நெய், செக்கிலாட்டின எண்ணெய் வகைகள், அதுபோல் சுகர் கண்ட்ரோல் பவுடர், முருங்கைக்கீரை பவுடரு, வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸு, இப்படி ஏகப்பட்ட ஹெல்த் சம்பந்தமான இயற்கையான பாரம்பரியமான மில்லட்ஸை வச்சு நிறைய தயாரிச்சிட்டு இருக்காங்க. 100 ப்ராடக்ட் மேலே தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி பேர் ஜெய்சான் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த பொருட்களோட தரத்தை பார்த்து நாமளும் டைப் வச்சிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்ட்னரா. அதனால இந்த பொருட்கள்லாம் வாங்கி 10,000க்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்களும் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்து மேலே அக்கறை இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கிற ஹோம்மேடு பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க, வாங்கி பயன்படுத்துங்க. இந்த ஆடி மாதம் உண்மையாக சிறப்பான மாதம். ஏன்னா கோவிலில் திருவிழா, அன்னதானம், எப்பொழுதுமே இந்த சாமி பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் ஒரு நேர்மறை சக்தியை நமக்கு கொடுக்கும். நம்ம மனசுல ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்கும். நம்முடைய சிந்தனையே தூய்மையா இருக்கும். ஏன்னா காலையிலே இந்த பாட்டு போட்டுருவாங்க, சாமி பாட்டு, பக்தி பாட்டு போட்டாங்க அப்படின்னா அன்னைக்கு கொஞ்சம் அந்த பக்திமயமாவே நம்ம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசம் நிறைய உண்டு. அதனாலதான் இந்த ஆடி மாசத்துல எப்பொழுதுமே நம்ம மனசு எதையுமே சாதிக்கலாம் அல்லது எதையுமே செய்யலாம், நம்ம ஏன் அமைதியா இருக்கோம், இதை செஞ்சா என்ன அதை செஞ்சா என்ன, அப்படி ஒரு பரபரப்பு உருவாகும் இந்த ஆடி மாசத்துல. அதனாலதான் இந்த ஆடி மாசம் உண்மையா அற்புதம் வாய்ந்த மாசம். இதுக்கெல்லாம் காரணம் வேற ஒண்ணும் இல்ல, பிரபஞ்ச சக்தி அதிகமா இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வருகிறார். சந்திரனும் சூரியனும் இணைஞ்சாலே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நேரமா இருக்கும். அந்த ஆதிக்கத்தால எல்லா பிரச்சனையும் தீர்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நல்லது அதிகமா நடக்க வேண்டாம், நாங்க ரொம்ப சந்தோஷமா இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கிற பிரச்சனையை கொஞ்சம் தீத்தா போதும், கொஞ்சம் சரியானா போதும், ஒரு மணி நேரம் நிம்மதியாக தூங்கினா போதும், அப்படி இருக்கு சூழ்நிலை அப்படின்லாம் சொல்கிறவங்களா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்க வைக்கிற ஒரு மாதம் இது. நிம்மதியாக தூங்குவீங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு பாடா முடிஞ்சிச்சிரா அந்த பிரச்சனை, பாடா இதுக்கு ஒரு விடிவு காலம் வந்துச்சுரா, இதுக்கு தான் தன்னால் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்படி சொல்லிக்கிட்டே அமைதியாக உறங்கக்கூடிய, நிம்மதியாக உறங்கக்கூடிய ஒரு மாதம் இது. ஆடி மாதம் அஷ்டலட்சுமி கடாட்சம் ஏற்படக்கூடிய ஒரு மாதம். நிறைய நல்ல நாட்கள் வருகிறது இந்த ஆடி மாசத்துல. ஆடிப்பெருக்கு, ஆடி அமாவாசை, ஆடி பூரம், இப்படி பல நல்ல நாட்கள், ஒரு அற்புதமான நாட்கள்லாம் உண்டு. அத்தனையும் ஆன்மீகத்துல நம்மளை ஆழ்த்தி நம்முடைய சிந்தனையையும் நம்மளுடைய மனசையும் தூய்மைப்படுத்தி நமக்கான நோக்கம் என்ன, அதை எப்படி செய்யணும், எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதம் உங்களை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு மாதம். அதாவது தெளிவு உருவாகக்கூடிய ஒரு மாதம். அப்ப அன்பு கும்பராசி நண்பர்களுக்கு கடவுளுடைய ஆசி இந்த மாதம் பரிபூரணமா நிறைஞ்சிருக்கும். ஏன்னா சூரியன் புதன் ரெண்டு பேரும் ஆறாம் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, மறைவு ஸ்தானத்துக்கு. ஆறாம் வீடு அப்படிங்கிறது கடன் நோய் எதிர் ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதுபோல வக்ரமாகி கேது ஏழாம் வீட்டுல இருக்காரு, செவ்வாய் ஏழாம் வீட்டுல சேர்ந்து இருக்காரு. அப்புறம் நான்காம் வீட்டுக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி இருக்காரு. சனி ஏற்கனவே ரெண்டாம் வீட்டுல பெயர்ச்சியாகி இருக்காரு. உங்க ராசியிலே ராகு இருக்காரு. இப்படி கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் எல்லா விதத்திலையும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஏழரை சனியில ரொம்ப கஷ்டமான நேரத்தை நீங்க கடந்துகிட்டு இருந்தாலும், பாதச்சனி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு இருந்தாலும், பல துன்பங்களுக்கு இடையில பல கஷ்டங்களுக்கு இடையில நிம்மதி இழந்து ஏதோ ஒரு விதத்துல சந்தோஷத்தை இழந்து தவிச்சு போயிருக்கீங்க. ஒரு விடிவு காலம் வராதான்னு ஏங்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த மாசத்துல சுக்கிரன் அற்புதமான இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானத்துல சுக்கிரன் இருக்காரு. எப்படியாவது உங்களை கொஞ்சம் சந்தோஷமா தூங்க வைப்பார், கொஞ்சம் சந்தோஷமா உணர வைப்பார். இன்னும் சொல்ல போனா குரு பகவான் லாப வீட்டை வேற பாக்குறாரு இந்த மாசத்துல. லாப வீட்டை பார்த்தா என்ன ஆகும்? எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு லாபமாகத்தான் அது முடியணும், எந்த செயலாக இருந்தாலும் சரி. நீங்க இது வரைக்கும் உழைச்ச உழைப்புக்கான பலன் எந்த வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் அதுல லாபத்தை மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு மாதம். அது மட்டும் இல்ல, பாக்கியஸ்தானத்தை வேற பார்க்கிறாரு. உண்மையா இந்த மாசத்துல இப்படி ஒரு அமைப்பு வர்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இன்ப அதிர்ச்சியில் நீங்க விழ போறீங்க. இது வரைக்கும் துன்பங்கிற பள்ளத்துல தான் விழுந்திருப்பீங்க. எழுந்திருக்க முடியாத நிலையில இருக்கிற உங்களை இந்த குரு பகவான் தூக்கி விட போறாரு. அவருடைய பார்வை பாக்கியஸ்தானத்திலையும் லாபஸ்தானத்திலையும் அதுபோல உங்களது ராசியிலையும் விழுது. கொடுத்து வச்சவங்க மூணு ஸ்தானமுமே முக்கியம். அது மட்டும் இல்ல, செவ்வாய் வேற எங்க பாக்குறாரு? ராகுவை பாக்குறாரு. அதாவது எதுக்குமே தயங்க மாட்டீங்க, எதுக்குமே கலங்க மாட்டீங்க, எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. நீங்க நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு செவ்வாய்கிட்ட இருக்கு. அது ஏழாம் வீட்டுல இருக்காரு. உங்களது துணைக்கு ஒரு வீரமும் ஒரு நம்பிக்கையும் உங்க மேல ஒரு அன்பும் ஆசையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கூட்டு சேர்ந்துக்குங்க, கணவனோ மனைவியோ ரெண்டு பேரும் சேர்ந்து எதையுமே முயற்சிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தடைகள் வரும். தடைகள் என்னைக்கு தான் வரல, இன்னைக்கு புதுசாக வரப்போகுது. என் அன்பு கும்பராசி நண்பர்களும் தோழிகளும் பார்க்காத தடையா அந்த இறைவனுடைய அருளால் அத்தனை தடைகளையும் உடைச்சி இன்னைக்கும் அப்படி கெத்தா நின்றுட்டு இருக்கீங்க. எந்த ஒரு தடையும் உங்களை துவள செய்யாது. அதனால கேது பகவான் ஏழாம் வீட்டில் இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க. எந்த ஒரு காரியத்தையும் விநாயகரை நினைச்சுக்கிட்டு ஆரம்பிங்க, விநாயகரை கும்பிட்டுட்டு ஆரம்பிங்க, தடையே இருக்காது. முடிஞ்சா காலையிலையும் மாலையிலையும் வீட்டில் தீபமேற்றி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. அப்போ மட்டும் இல்லை, எந்த வேலை ஆரம்பித்தாலும், எந்த தொழில் ஆரம்பித்தாலும், எந்த ஒரு இடத்துக்கு போனாலும், யாருக்கிட்ட பேச ஆரம்பித்தாலும், ஒரு முக்கியமான காரியத்துக்கு முக்கியமான செயலுக்கு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போறீங்க அப்படின்னா அப்படியே அது வெற்றி தான். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே அப்படிங்கிற அந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் விநாயகர் மனசை வச்சாதான் அந்த காரியத்தை நம்ம முடிக்க முடியும். அதனால தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ஒவ்வொரு கோவில்லையும், அது குலதெய்வமாக இருந்தாலும் ஈஸ்வரன் கோவிலாக இருந்தாலும், அந்த கோவிலில் முதல்ல இருக்கிறது விநாயகர் தான். அதனால் எப்பொழுதுமே இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. விநாயகரை வணங்கிட்டு ஆரம்பிங்க, மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் 10ஆம் வீட்டை பார்க்குறாரு, தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி தொழில் செய்யலாம், ஏதாவது புதுசாக ஆரம்பிக்கிறீங்க தொழில் அப்படின்னா கலைநயமான பொருட்களை, அழகு சாதன பொருட்களை தயாரிக்கலாம். நிம்மதியாக தூங்குற பெட்டு, கட்லு, இந்த மாதிரி. இன்னும் சொல்லப்போனால் ஆடம்பரமான பொருட்கள். ஒரு குடும்பத்தில் ஒரு வீட்டுக்கு போனால் எந்தெந்த பொருள்லாம் உங்களுக்கு ஆடம்பரமாக தெரியுதோ அத்தனை பொருட்கள் தயாரிக்கிற துறையிலையும் சரி, அல்லது ரீட்டைல் வாங்கி விற்கிற அந்த வியாபாரம், இப்படி அழகு பொருட்களும் ஆடம்பரமான பொருட்களும் எந்தெந்த பொருளாக இருக்கோ அதில் வியாபாரத்தையும் தொழிலையும் அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லாபத்தை உங்களால் அடைய முடியும். அந்த தொழிலை ஏற்கனவே இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த மாசத்துல மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா சுக்கிரன் தொழிலை பார்க்குறாரு, குரு பகவான் லாபத்தை பார்க்குறாரு. அற்புதமான காலகட்டம் ரெண்டுக்குமே மிஸ் பண்ணாதீங்க. என் அன்பு கும்பராசி நண்பர்களே, ஏழரை சனி பாதசனி இப்பவே உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன், விட்டுருங்க, போனது போகட்டும், வந்தது வரட்டும். இதுக்கு மேல உங்களுக்கான காலம், உங்களுக்கான நேரம். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படிங்கிற பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பூனையா நீங்க இருந்தாலும் உங்களுக்கு இப்ப யானை பலம் கிடைச்சிருக்கு, வரப்போகுது. நீங்க யாருன்னு நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மாதம் உங்க தெருவில் இருக்கிற கோவிலுக்கோ அல்லது அருகில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கோ அல்லது குலதெய்வ கோவிலுக்கோ போயிட்டு வாங்க. இந்த பிரபஞ்ச சக்தியில உங்களுக்கும் பங்கு உண்டு. அது கிடைச்சா போதும். எந்த பிரச்சனை இருந்தாலும், எந்த தடை இருந்தாலும், எந்த எதிர்ப்பு இருந்தாலும், கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, துரோகம் எது இருந்தாலும் அத்தனையிலையும் உங்களை ஜெயிக்க வைக்கும். ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க. குறிப்பா இந்த காலகட்டத்தில் நடக்கிற கோவில் திருவிழா இருக்குல்ல, அன்னதானம் போடுவாங்க, ஆடிப்பெருக்கு, இந்த மாதிரியான கடவுளுக்கு உகந்த நாட்கள்ல கோவில்ல ஏதாவது ஃபங்க்ஷன் பண்றாங்க அப்படின்னா அதில் கலந்துக்கிட்டு உங்களுடைய திருப்பணியை செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச வேலைகள் அங்கே சுத்தம் பண்ணுறது, உதவி பண்ணுறது, அன்னதானம் பண்ணாங்கன்னா காய்கறி அரிஞ்சு கொடுத்து சாப்பாடு போட்டு அந்த இலையை எடுத்து போடுறது, இப்படி கோவில் திருப்பணி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைச்சது அப்படின்னா பல கர்ம வினைகள் தீரும். கோவில்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு, அதாவது இது மாதிரி வேலை செய்யறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அந்த வாய்ப்பு இந்த மாசம் ஒவ்வொருத்தருக்குமே கிடைக்கும். உங்க குடும்பத்தில் இருக்கிற 5 பேர் இருந்தாலும் 3 பேர் இருந்தாலும் 7 பேர் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில கோவில் திருப்பணி செய்ய அனுப்புங்க. ஒவ்வொரு நாள் குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் அந்த ஒரு எனர்ஜி கிடைக்கும் பாருங்க, ஒரு மகா சக்தி கிடைக்கும். ஒரு அற்புதமான மாதம் இது. அதனாலதான் ஆடி மாசமே ஒரு திருவிழா கோலமா கொண்டாடுறது. தமிழர்கள் கொடுத்து வைத்தவர்கள். இது எந்த நாட்டிலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ஆடி மாசத்துல அம்மனுடைய அருள் கிடைச்சா போதும், அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால கண்டிப்பா அம்மன் கோவிலுக்கு போய் உங்களால் முடிஞ்ச வேலைகளை செய்யுங்க. இன்னும் கொஞ்சம் முடிஞ்சதுன்னா அன்னதானம் பண்ணுங்க. ஒரு நாள் நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அன்னதானம் பண்ணுங்க. மிகப்பெரிய கர்ம வினையை தீர்த்துக்கிறதுக்கு ஏதாவது குடும்பத்தில் பிரச்சனையே இந்நேரம் இருக்கிறவங்க, கஷ்டத்திலே இருக்கிறவங்க, அல்லது நோய் கடன் அதிகமாக இருக்கிறவங்க, குடும்பத்தில் நிம்மதியே இல்லாதவங்க, இப்படி இந்த வீடியோவை கேட்குறவங்க பல பேர் இந்த பல விஷயத்தில் இருப்பீங்க. ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா இதெல்லாம் செஞ்சு பாருங்க. போய் அங்கே திருப்பணி செய்யுங்க, இல்லைன்னா அன்னதானம் போடுறதுக்கான முயற்சி செய்யுங்க. குலதெய்வ கோவிலில் முடிஞ்சால் அன்னதானம் போடுங்க. இப்படி திருப்பணிகளை இந்த மாதம் செய்கிறீங்க அப்படின்னா வருஷம் பூரா செய்கிற அந்த புண்ணியங்களுக்கு, அந்த தர்மங்களுக்கு ஈக்குவல் ஆகும். அதனால் இந்த மாதம் எந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் நீங்கள் நம்பிக்கையோட ஈடுபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். இது 100க்கு 100 உண்மை. உணர்ந்தாதான் புரியும். அதுவும் நடக்குமா நடக்காதா, உண்மையா பொய்யா, இந்த யோசனையை தயவு செஞ்சு உங்களுக்கு வேண்டாம். இன்னைக்கு அதில் நம்பிக்கை இல்லைன்னா எத்தனை கோயில்கள், எத்தனை கடவுள், இதெல்லாம் பொய்யா? நம்ம முன்னோர்கள் அவ்வளவு முட்டாளாலாம் இருக்க மாட்டாங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. 1000 ஆதாரங்கள் இருக்கு. அதனால எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த ஆடி மாசத்தை இறை வழிபாட்டோட முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிப்பீங்க. இதுக்கு மேல நீங்க ஜெயிக்கிறதுக்கு அடித்தளம் போடக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். எல்லா விஷயத்தையும் மறந்துடுங்க. இதுக்கு முன்னாடி நடந்த துன்பமாக இருந்தாலும் துயரமாக இருந்தாலும் துரோகமாக இருந்தாலும் மறக்க வேண்டியதை மறந்துடுங்க. உங்களை எந்த அளவுக்கு ஒரு விஷயம் கஷ்டப்படுத்துதோ அதை மறக்கிறது நல்லது. நான்லாம் அப்படி தான் பண்ணுவேன். அதை நினச்சி கூட பார்க்க மாட்டேன். எனக்கு ரொம்ப சில விஷயங்கள் கஷ்டமாக இருக்கும், நினச்சாலே கஷ்டமாக இருக்கும், நினைக்க மாட்டேன். பார்த்தாலே கஷ்டமாக இருக்கும், பார்க்க மாட்டேன். ஒரு ஆடியோ, ஒரு வீடியோ, ஒரு புத்தகம், ஒரு பொருள் நம்ம மனசை கஷ்டப்படுத்தி நெகட்டிவை கொண்டு வருது அப்படின்னா அந்த விஷயமும் சரி, அந்த பொருளும் சரி, அந்த நினைவுகளும் சரி தேவையே இல்லை. நம்மளை உருவாக்கணும், நல்ல விஷயங்களை அதிகப்படுத்தணும். அதுதான் இந்த காலகட்டத்தில் தேவை. அதனால் இந்த ஆடி மாதத்தில் ஆன்மீக வழியில் உங்களை மெருகேற்றி நல்லா உழைச்சி எல்லா பிரச்சனையும் தீர்த்துக்கணும் அப்படின்னு அம்மன்ட்ட நானும் வேண்டிக்கிறேன். அதனால் நம்பிக்கையோட இந்த ஆடி மாதத்தில் பயணம் செய்யுங்க. அடுத்த வீடியோவில் ஆடி மாதத்தில் எந்த அம்மனை வணங்கலாம், உங்கள் ராசிக்குரிய அம்மன் எது, அந்த அம்மனை வணங்கினா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் ஒரு வீடியோ வரப்போகுது. எதிர்பார்த்து இருங்க. அடுத்த அற்புதமான அந்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.